மதுரை உசிலம்பட்டி உசிலம்பட்டி அருகே எழுமலை பிரிவில் காரில் வந்த அதிமுக கிளை செயலாளரிடமிருந்து ரூபாய் மூன்று லட்சம் பறிமுதல். பாராளுமன்ற தேர்தலையொட்டி மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடாவை தடுக்க தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் உசிலம்பட்டி அருகே எழுமலை பிரிவில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் அரிகரன் தலைமையில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அதிமுக கொடி பொருத்திய காரை சோதனை செய்த போது உரிய ஆவணமின்றி கொண்டுவரப்பட்ட ரூபாய் மூன்று லட்சம் ரொக்கப்பணம் இருந்தது தெரியவந்தது. காரில் காரம்பட்டி கிளை செயலாளர் கிருபாகரன் இருந்ததும் தெரியவந்தது. பணம் கான்ட்ராக்ட் பணிக்காக கொண்டு செல்லப்பட்டதாக கிருபாகரன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அலுவலகத்தில் வந்து உரிய ஆவணங்களை காட்டி பணத்தை பெற்று செல்லுமாறு தெரிவித்த பறக்கும் படை அதிகாரிகள் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது பண்ணணும், கஷ்டப்படணும்.